ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இது லாஸ்ட் வீக் வந்து எடுத்தது, இந்த மழை டைமில் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மார்னிங் ரொட்டீன். அப்புறம் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து பருப்பு தோசை ரெசிபி வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த பருப்பு தோசைன்னா அடை தான் வந்து நினைக்கிறேன், அதை தான் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த அடை ரெசிபியும் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ தொடர்ந்து வந்து எடுக்கிறோம், என்ன தான் வந்து பேசுகிறதுனே வந்து தெரியல. வீடியோ மட்டும் வந்து வீடியோவில் என்ன நடக்கிறதுங்கிறத மட்டும் பேசினா ரொம்ப போர் அடிச்சிடும் இல்லைங்களா? அதனால் வந்து நம்மளுக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸை பற்றி வந்து நான் வீடியோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணலான்ட்டு வந்து இருக்கிறேன். கேட்குறவங்களுக்கு கமெண்ட்ஸ்லேயும் நான் ரிப்ளை பண்ணியிருந்தாலும் நிறைய பேருக்கும் அதுவும் வந்து தோணியிருக்கலாம், கேட்காம கூட வந்து இருக்கலாம். சரி, அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இல்லை நான் அப்படியே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது போல் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணி வீடியோ போடுறது வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லை வேண்டாம், வீடியோவில் என்ன நடக்கிறதோ அதை மட்டும் வந்து பேசி வீடியோ போட்டு போதும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதையும் வந்து சொல்லுங்கள், அதேமாரி வந்து நான் பண்ணுறேன். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை தாங்க. உங்களுக்கு வாசலில் தண்ணி நிற்கும் போதே வந்து தெரியும். அதனால் தெருவாசல் வேலையெல்லாம் வந்து கிடையாது. அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து தோசையும் அதுக்கு வந்து தக்காளி சட்னி வந்து பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் வந்து ரெடி பண்ணேன். இந்த மழையில் வந்து எழுந்திருக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. பயங்கர குளிர் வேறு, நல்லா தூக்கம் தான் வருது, எழுந்திருக்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் மதியம் லஞ்சு வந்து சூடாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு அவங்கள்ட்ட வந்து சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு எனக்கு மட்டும் கொஞ்சம் சூடாக சாப்பிட்டுக்கலாமேன்னு. அதனால் காரக்குழம்பு பசங்க அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க. இன்றைக்கி மதியம் காரக்குழம்பு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு காலையில் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலான்ட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து சமைக்கிறது எதுவும் பெருசாக வந்து வீடியோ எடுக்கலை. காலை டைமில் வந்து கிச்சனில் சமைக்கும் போது கொஞ்சம் மெர்சியாக தாங்க இருக்கும். இருந்தாலும் ரொம்ப ரொம்ப மோசமாலாம் வச்சுருக்க மாட்டேன், கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும். ஒரு எட்டு மணிக்குள்ளே எல்லாமே கிளியர் பண்ணிவிடுவேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய நேம் வந்து தெரியல. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எனக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க, அதனால தான் வந்து நேம் கேட்குறேன். காலையில் எழுந்திரிச்சி திருவாசல் கூட்டிகிட்டு விளக்கேற்ற மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. இல்லை, நான் அதை எப்போதுமே செய்கிறது கிடையாது, எப்பயாவது தான் வந்து செய்வேன். அதாவது எதனாலன்னு வந்து நான் சொல்கிறேன். என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு முன்னாடியே வந்து எழுந்திரிச்சிருவாங்க. நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அவங்க வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடுவாங்க, கொஞ்சம் நேரம் தியானமும் வந்து பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்க விளக்கேற்றுறதுனால நான் எழுந்திரிச்சி விளக்கேற்ற மாட்டேன். அவங்க கரெக்டாக தியானம் முன் பண்ணி முடிச்சுட்டு வரவும் அப்புறம் நான் எழுந்துச்சி போய் கிச்சனில் சமையல் பார்க்கவும் தான் கரெக்டாக இருக்கும். முன்னாடியே எழுந்தோன்னா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். அதனால தான் நான் எழுந்திருக்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாள் அவங்க சீக்கிரம் முடிச்சிட்டாங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு நாள் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன்னா ஃபஸ்ட்டு திருவாசல் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் வேலையை பண்ணுவேன். கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன்னா சமைச்சிட்டு இருக்கும் போதே கிடைக்கிற கேப் இருந்தது, சிம்பிளான சமையல் மாரி செஞ்சுட்டு இருந்தேன்னா சமைச்சிட்டே போய் திருவாசல் வேலையை பண்ணிட்டு வருவேன். அப்படி இல்லைன்னா மொத்தமாக சாதனா அப்பா ஏழு மணிக்கு கிளம்புவாங்க. அவங்க இறங்கும் போது ஒரேடியாக கீழே இறங்கி போய் அதாவது திருவாசல் வேலையை கோலம் போடுற வேலையை வந்து பண்ணுவேன். இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. கோலம் போடுற வேலை மட்டும்தாங்க. பெருக்கிறதுக்கு வந்து பாப்பா வந்துடுவா. ஒவ்வொரு நாள் சீக்கிரமும் வருவா, ஒவ்வொரு நாள் லேட்டாகவும் வருவா. அதுக்கு தகுந்த மாரி தான் வந்து நான் வெளியில் கோலம் போடுவேன்.
கம்ப்ளீட்டாக கிச்சன் வேலை எல்லாமே வந்து முடிச்சுட்டு கிச்சனை வந்து இப்போதைக்கு க்ளீன் பண்ணிவிட்டேன். அப்பப்போ இடையில வீடியோவில் என்ன நடக்குதுங்கிறத வந்து காமிக்கிறேன். காலையில் வந்து லஞ்செல்லாம் வந்து செஞ்சு, அதாவது பசங்களுக்கு மட்டும் செஞ்சு பேக் பண்ணி வச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு வீடும் ஓரடங்க எல்லாமே கண்ணாமண்ணா இருக்கலாம் எடுத்து வச்சுட்டு பெருக்கி தள்ளி சோஃபா கவர்லாம் போட்டு விட்டு ரூமில் பெட்டெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு மேக்ஸிமம் இதெல்லாம் எட்டு மணிக்கெலாம் வந்து முடிச்சிருவேன். இந்த விசேஷ விரத நாட்களை மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிச்சன் வேலையை வந்து பார்ப்பேன். அப்புறம் அந்த சிஸ்டராக தான் இன்னொரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், சஷ்டி அன்னைக்கு அன்றைக்கி வீடு துடைக்கிற மாரி. சஷ்டி அன்னைக்கெலாம் நீங்கள் வீடு துடைப்பீங்களா, எந்த கிழமையில வந்தாலும் ப பரவாயில்லன்னு சொல்லிட்டு துடைப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், எப்போதுமே விரத நாட்கள் செவ்வாய் வெள்ளி எந்த எந்த நாட்கள் வந்தாலுமே நான் அதுக்கான ம வேலைகளை முதல் நாளே வந்து செஞ்சு முடிச்சிடுவேன். ஒன்று காலை டைமில் இல்லை மதிய டைமில் வீடு துடைக்கிறது, கழுவுறது, பூச்சி பாத்திரங்கள் தேய்க்கிறதெல்லாம் முதல் நாளே வந்து நான் செஞ்சிருவேன். என்னைக்காவது உடம்பு முடியல, செய்கிறதுக்கு முடியல, சுச்சுவேஷன் சரியில்லை, பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா மட்டும்தான் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கி வந்து செய்வேன். என்னைக்காவது ஒரு நாள் செய்கிறதுல தப்பு கிடையாது. நானே என்ன மனசு தேத்திக்கிட்டு செஞ்சிடறது. அதுமாரி தான் அன்றைக்கி வந்து நான் செஞ்சிருந்தேன். அதனால் அன்றைக்கி வந்து அந்த கமெண்ட் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. காலை வேலைகளை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வரதுக்கு எட்டே முக்கால் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம வாஷிங் மிஷின் வச்சுருக்கிறோங்களா, பக்கத்தில் அந்த செவுரு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஓதம் காற்று ஒரு மாதிரி ஈரமாகவே இருந்து இருந்து அந்த பெயிண்ட்டு எல்லாம் அடித்தது எல்லாமே உறிஞ்சு உறிஞ்சு வருதுங்க. எனக்கு பார்க்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணோம் நம்மளுடைய வீட்டுக்கு. ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. அதுக்குள்ளே வந்து இதெல்லாம் உறிஞ்சிட்டு வருது. வெளியிலேருந்து பார்க்கும் போது ரொம்ப அசிங்கமாக வேறு இருக்குது. அந்த இடமும் ரூமில் அந்த சின்ன ரூமில், அதாவது சாதனா ரூம்லேயும் அதுமாரி ஒரு சைடு செவுரில் அதுமாரி தாங்க ஓதங்காற்று ஊறி ஊறி பெயிண்ட் ஃபுல்லாக உறிஞ்சிட்டு வருது. மற்றபடி வேறு எங்கேயுமே அதுமாரி ஆகலை. இந்த ரெண்டு இடம் மட்டும்தான். ஒருவேளை உள்ளே வந்து பைப் லீக்கேஜ் ஆகுதா என்ன ரீசன் வந்து தெரியல. அதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திருப்பியுமா வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் சுரண்டிட்டு ஒரு வாட்டி பட்டி பார்த்துட்டு திருப்பி வந்து அந்த கலரில் வந்து பெயிண்ட் பண்ணணும்னு சாதனாப்பா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி முன்னாடி பண்ணும் போதே அந்த இடம் அதுமாரி தான் இருந்தது. நல்லா சுரண்டிட்டு பட்டி பார்த்து தான் வந்து பெயிண்ட் பண்ணணும். அது என்னன்னு தெரியல, அது திருப்பி உறிஞ்சிட்டு வருது. நம்ம வெளியிலேருந்து உள்ளே என்ட்ரு ஆகும்போதே டக்குன்னு கண்ணுக்கு பார்வை அந்த இடம் வந்து படுறது பார்க்க அசிங்கமாக இருக்குது. அதனால் இப்போ பெரும்பாலும் வீடியோ எடுக்கும்போது மேக்ஸிமம் அந்த இடம் ப தெரியாத அளவுக்கு தான் வந்து நான் வீடியோ எடுப்பேன். ஏன்னா பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே மறைச்சிட்டு தெரியாத அளவுக்கு தான் நம்ம வந்து வீடியோ எடுக்கணும். பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுமே ரெகுலராக எப்போதும் போல் தான் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பேன், என்னுடைய யூடியூப் ஒர்க் வந்து பண்ணுவேன். அதுக்கப்புறமா ஒரு பதினோரு மணி போல் வந்து திருப்பி சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி சமையல் வந்து இந்த குழம்பு வந்து வீடியோ எடுக்கலன்னு தான் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. ஏற்கனவே நம்ம ஃபோன் கிளாரிட்டி அந்த வீடியோ குவாலிட்டிலாம் நல்லா இருக்காது. அதுவும் இருட்டில் எடுத்தாலும் ரொம்ப நல்லா இருக்காதுங்கிறனால அப்படியே எடுத்தது வரைக்கும் மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கருணக்கிழங்கு, அதாவது மண்டை கருணக்கிழங்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, காரக்கருணைன்னு வந்து நாங்கள் சொல்லுவோம். அதுவும் பூண்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு ஒரு சிம்பிளான ஒரு காரக்குழம்பு தான் வந்து வச்சேன். அதை வீடியோ எடுக்கலை. அதோட அப்புறம் வச்சு சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு லஞ்செல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுமே ஒரு சிஸ்டர் வந்து பருப்பு தோசை வந்து கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதாவது அடை ரெசிபி, அதுக்கு தான் வந்து ஊற வச்சேன். நைட்டுக்கு வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் அடை தான்.
எங்கள் வீட்டில் அம்மா வந்து எப்படி பண்ணுவாங்களோ அந்த மெத்தடில் தான் நான் மேக்ஸிமம் வந்து பண்ணுறது. புழுங்கல் அரிசி வந்து பார்த்திங்கன்னா கால் படி எடுத்துக்கிட்டோம்னா, மற்றபடி கடலை பருப்பு, பாசி பருப்பு, துவரம் பருப்பு இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா அந்த படியில் கால் கால் அளவு போட்டுக்கணும். அரிசி எப்போதுமே ரேஷன் அரிசியில் தான் ஊற வைப்பேன். இன்றைக்கி அது காலி ஆயிடுச்சுங்கிறதுனால கடையில் வாங்கின இட்லி அரிசி சேர்த்துருக்கிறேன். துவரம் பருப்பு ரேஷன் துவரம் பருப்பு தான் வந்து நான் அதில் போடுவேன். எப்போதுமே ரேஷன் வாங்குகிற துவரம் பருப்பு அடைக்கி வடைக்கெலாம் வந்து நான் சேர்த்து செய்வேன் நான். அப்புறம் பாசி பருப்புக்கு பதிலாக நான் இன்றைக்கி பச்சை பயிறு தான் வந்து சேர்த்துருக்கிறேன். சேம் அதே குவான்டிட்டியில். அரிசி அளவோடு நம்ம மற்ற சேர்த்துருக்கிற பருப்போட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பருப்பு அடை வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, பச்சை பயிறு போட்டால் ஹெல்த்தி தான் இருந்தாலும் பச்சை பயிரோட பாசிப்பருப்பு போடும் போது இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும்னு வந்து சொல்லுவாங்க. இல்லை சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதெல்லாம் ஊற வச்சுட்டு பசங்களுக்கு இன்னும் நல்லா ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கணும்னா நம்ம அடை ஊற்றுறதுக்கு முன்னாடி அதில் நம்ம வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணி போடுவாங்களா, அது அது கூடவே கொஞ்சம் கேரட்லாம் வந்து துருவி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் வந்து இருக்கும். எனக்கு கேரட்டோட எனக்கு சொரக்காய் போட்டு செய்கிறது வந்து ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டிலலாம் எப்போதுமே அடை வந்து செய்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அந்த டைமில் சொரக்காய் இருந்தால் கண்டிப்பாக வந்து சேர்ப்பாங்க. திருகிலாம் அதாவது கேரட்டு கிரேட் பண்ணுற மாதிரி அதுமாரி செய்ய மாட்டோம். நல்லா குட்டி குட்டியாக எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் சாப் பண்ண முடியுமோ பண்ணி அதில் கலந்துட்டு சுடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. அடைக்கு மதியம் போல் தாங்க வந்து ஊற வச்சேன். அப்புறம் இடையில வந்து அதில் காரத்துக்கு தேவையான அளவு காரமும் சேர்த்து மிளகாவும் அதில் போட்டு ஊற வச்சுட்டேன். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கலராகவும் வரும்ன்ட்டு. இது இப்போ வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு கிட்டே ஊறிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இது நம்ம ரொம்ப கொர கொரனும் அரைக்கக்கூடாது, ரொம்ப மைஸ் நைஸாகவும் அதாவது மழை மழைன்னு அரைச்சிடக்கூடாது. அதுமாரி அரைச்சிட்டோம்னா அடை வந்து கிறிஸ்பியாக வராது, ஒரு மாதிரியா வந்து ராட்டி மாரி ஆகிடும். அதுமாரி பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். நான் எப்போதுமே அடைக்கி வந்து அரைக்கும் போது இஞ்சி வந்து சேர்ப்பேங்க. இஞ்சியும் சோம்பும் வந்து சேர்ப்பேன். எங்கள் வீட்டில் இஞ்சி சேர்க்க மாட்டாங்க, சோம்பு மட்டும் தான் வந்து சேர்ப்பாங்க. என்னோடய மாமியார் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ரெண்டுமே வந்து சேர்ப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும், ஒவ்வொரு தனித்தனி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் தான் வந்து இருக்கும் அது. அதுவும் அப்புறம் இந்த சாப்பரில் போட்டு வெங்காயம் நல்லா சாப் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த எலாஸ்டிக் வந்து அதை பிடிச்சி இழுக்கிறது வந்து பிச்சுக்கிச்சிங்க. மனசு கஷ்டமாயிடுச்சு. நம்ம புதுசு தான் வாங்கணும் மாட்டேங்குது. வாங்கி இப்போ ஒரு வருஷம் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அதுக்குள்ளே வந்து போயிடுச்சு. இந்தமாரி இழுக்கிற டைப் இல்லாமல் வேறு எதனாவது மாடல் இருந்தால் தான் வந்து பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒன்று இதுமாரி இந்த மாடல் தான் வச்சுருந்தேன், அதுவும் இந்தமாரி தான் வந்து போயிடுச்சு. வேறு மாடல் தான் வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் சாப்பர் இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வேலை ரொம்ப கம்மியாகுது எனக்கு. இப்போ இதெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். மல்லித்தழை நான் எப்போதுமே வந்து இருந்தால் சேர்த்துப்பேங்க. கருவேப்பிலை வந்து நீங்கள் நல்லா கையால் பிச்சு போட்டால் இன்னும் நல்லா வாசனையாக வந்து இருக்கும். கருவேப்பிலை சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் மாவு அரைக்கும் போது அதில் ரெண்டு மூணு கொத்து போட்டு அரைச்சிருங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடாது. இதில் வந்து இப்போ மாவெல்லாம் அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இப்போ நம்ம இதை நல்லா வந்து கரைச்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல், ரொம்ப தோசைக்கு நம்ம மாவு கரைக்கிற மாதிரி தண்ணியாக இல்லாமல் திட்டமாக வந்து இது கரைச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து அடை ஊற்றினா ரொம்ப ரொம்ப நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நேற்று விலாகில் கூட ஒரு ரெண்டு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ரெசிபி வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க.
முடிஞ்ச அளவுக்கு வந்து விலாகில் வந்து ரெசிபி இதுமாரி வந்து செய்கிற மாரி வந்து நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என்னோடய சமையல் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளாக தாங்க வந்து இருக்கும். நான் என்ன செய்கிறேனோ அதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து சத்து மாவில் வந்து கேக் செஞ்சு காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போதைக்கு என்கிட்ட சத்து மாவு இல்லை, பால்வாடி நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து இருக்குது. அந்த பாட்டிகிட்ட கேட்டிருக்கிறேன், தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க தந்ததுமே நான் கண்டிப்பாக வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். எங்கள் சாதனா குட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அம்மா வீட்டில் செய்கிற கேக் சாப்பிடணும் போல் இருக்குதுன்னு தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். சரி, அவளுக்கும் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும், நீங்கள் கேட்ட ரெசிபி ஷேர் பண்ண மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விலாக் தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கம் பண்ண கமெண்ட்டுக்கு இதில் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தால் இது கண்டினியூ பண்ணலாமாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.